ஹாய், ஹலோ, வணக்கம். இது உங்கள் EXPRESS TAMIZHAN. நம்ம சேனலில் சேல்ஸுக்கு வர வண்டியெல்லாம் போடுவோம். சப்ஸ்கிரைப் பண்ணாமல் வீடியோ பார்க்குறவங்க மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிட்டு வீடியோவை பாருங்கள். இன்றைக்கி நம்ம சேனலில் சேல்ஸுக்கு வந்திருக்கிற வண்டி என்னன்னு பார்த்தீங்கன்னா ஆறு வீல் BHARAT BENZ tipper B S four தான், ரெண்டாயிரத்தி பதினெட்டு மாடல். வண்டியோட எஃப்சி, டேக்ஸு, பெர்மிட்டு, பியூசிசி எல்லாம் கரண்டில் இருக்குது. இன்சூரன்ஸ் மட்டும் முடிஞ்சிடுச்சு. வண்டியோட எஃப்சி பதினொன்றாம் தேதி ஏழாம் மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு வரை கரண்டில் இருக்குது. அதாவது அடுத்த வருஷம் ஜூலை பதினொன்றாம் தேதி வரை கரண்டில் இருக்குது. வண்டியோட இன்சூரன்ஸ் முடிஞ்சிடுச்சு. டேக்ஸு முப்பதாம் தேதி ஒன்பதாம் மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரை கரண்டில் இருக்குது. பெர்மிட்டு, பியூசிசி கூட கரண்டில் இருக்குது. வண்டியை கோயம்புத்தூரில் பார்க்கலாம். வண்டி ரெண்டாவது ஓனர்கிட்ட இருக்குது. நாலு டயர் ஒரிஜினலு, ரெண்டு டயர் பட்டன், நாலு ஒரிஜினல் டயரு, ரெண்டு பட்டன் டயரு, எல்லாம் முக்கா கண்டிஷன் இருக்கும். நாலு ஒரிஜினல், ரெண்டு பட்டன், எல்லாம் முக்கா கண்டிஷன் இருக்கும். வண்டி ஒரு லட்சத்தி நாற்பதாயிரம் கிலோமீட்டருக்குள்ளே தான் ஓடி இருக்குது. ஒன்று நாற்பதுக்குள்ளே தான் ஓடி இருக்குது. வண்டி தெளிவாக இருக்கும். லைட்டாக கல் ஓடி இருக்கும். அப்புறமா தொட்டி லைட்டாக கல் ஓடி இருக்கும். வண்டி இருக்கிற கண்டிஷனுக்கு பதினாறு லட்சத்தி எழுபத்தி ஐயாயிரம் ரூபா தான் விலை சொல்கிறாங்க. அதாவது sixteen lakhs and seventy five thousand rupees தான் ப்ரைஸ் கோட் பண்ணுறாங்க. ஸ்ட்ரைட்டாக வந்தீங்கன்னா விலையை அனுசரித்து பேசிக்கிடலாம். இந்த ஆறு வீல் BHARAT BENZ டிப்பரை விரைவில் உங்களுக்கு சொந்தப்படுத்த ஸ்க்ரீனில் தெரிகிற இந்த கான்டாக்ட் நம்பருக்கு கால் பண்ணுங்கள். இதே போல் ஏதாவது வண்டி வாங்கவோ விற்கவோ செய்ய ஸ்க்ரீனில் தெரிகிற இந்த கான்டாக்ட் நம்பருக்கு கால் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அது மட்டும் இல்லாமல் இந்த வீடியோ யாருக்காவது யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு தோணுச்சுன்னா அவங்களுக்கு இந்த வீடியோ ஷேர் பண்ணி கொடுங்க. அவங்களுக்கும் கொஞ்சம் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். Thank you.